அயோத்தியா பட்டணம் பாகுபலி மாடம் பிடிச்சு பாரு ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்குது பக்கத்தில் போனாதான்ப்பா நீங்க மேலே மாட்டோட மாட தொடுங்கப்பா தொட்டாது பாருங்கப்பா தொட்டாவது பாருங்க பிடிச்சு பாரு பிடிச்சு இருக்கு

கிருஷ்ணகிரி மாவட்டம் பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை ஹரிகரன் மாடுபாத்தா கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள் கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள் மாட்டுக்கு மாட்டாத்த கிருஷ்ணகிரி மாவட்டம் பி ஆர் ஹரிகரன் மாடு பிடிப்பாள் சூப்பர் மாடு யாருமே பக்கத்தில் இல்ல காலை வெற்றி பெற்றது உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க